பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இனாம்குளத்தூர் அருகே வடசேரி பிரிவு ரோடு அபிராமி நகரில் வேண்டுவோர்களுக்கு வேண்டும் வரம் அளித்து அருள்பாலித்து வரும் இருபத்தேழு அடி உயரம் கொண்ட ஸ்ரீ செந்தில் ஆண்டவர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் வட்டம் இனாம்குளத்தூர் அருகே வடசேரி பரிவு ரோட்டில் உள்ள கேஸ் நிறுவனம் எதிரே அபிராமி நகரில் மலேசியா முருகன் வடிவில் இருபத்தேழு அடி உயரத்தில் நின்ற கோலத்தில் ஸ்ரீ செந்தில் ஆண்டவர் சிலை பிரத்யேகமான வடிவத்தில் அமைக்கப்பட்டது. ஸ்ரீ போகர் அன்னதான சேவை அறக்கட்டளை, ஸ்ரீ செந்தில் ஆண்டவர் ஆலய நிர்வாகக் குழு, அருள்வாக்கு கூறும் முத்துக்குமார் பூசாரி மற்றும் கோவில் நிர்வாகத் தலைவர் செந்தில்குமார் சார்பாக அமைக்கப்பட்டுள்ள இந்த ஆலயத்தில் மலேசியா முருகன் வடிவில் இருபத்தேழு அடி உயரத்தில் நின்ற கோலத்தில் ஸ்ரீ செந்தில் ஆண்டவர் மற்றும் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி, ஸ்ரீ மகாலட்சுமி தாயார், ஸ்ரீ அனுமன், ஸ்ரீ அருள் வாக்கு கருப்பணசாமி, ஸ்ரீ மகா முனீஸ்வரர், ஸ்ரீ போகர் சித்தர், ஸ்ரீ அகத்தியர் சித்தர், ஏழு லோக மனோபணி தாயார் பரிவார சுவாமிகள் தனி தனியாக அமைந்து உள்ளது. இந்த கோவில்களுக்கு திருப்பணிகள் செய்து கும்பாபிஷேகம் செய்வதற்கு ஸ்ரீ போகர் அன்னதான சேவை அறக்கட்டளை, ஸ்ரீ செந்தில் ஆண்டவர் ஆலய நிர்வாகக் குழு முடிவு செய்தனர். அதனைத் தொடர்ந்து அருள்வாக்கு கூறும் முத்துக்குமார் பூசாரி மற்றும் கோவில் நிர்வாகத் தலைவர் செந்தில்குமார் தலைமையில் முகூர்த்தக்கால் ஊன்றி அனைவருக்கும் காப்பு கட்டி விழாவை தொடங்கினர். ஆண்டு முதல் ஐந்து நாட்கள் விரதம் இருந்து வழிபாடுகள் செய்தனர். பின்னர் காவிரி நதிக்கு சென்று அனைவரும் புனித நீராடினர். தொடர்ந்து காவிரி நதியில் இருந்து பால்குடம், தீர்த்த குடங்கள் தாரை தப்பட்டை முழங்க வானவேடிக்கைகளுடன் அழைத்து வந்தனர். பின்னர் சிறப்பு அபிஷேகம் செய்து முளைப்பாரிகளை கோவிலுக்கு அழைத்து வந்து அபிஷேக ஆராதனைகள் செய்து முதல்கால பூஜையை தொடங்கினர். இதில் மங்கள இசையுடன் மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம் மற்றும் பூர்ணாகுதி தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் மங்கள இசை, அனஞ்சை விக்னேஸ்வர பூஜை, வாஸ்து சாந்தி, மர்ச்சந்திரகணம், அங்குரார்ப்பணம், பிம்ப கலாகரணம், ரக்ஷாபந்தனம், புண்ணியாகவஜனம், வாஸ்து சாந்தி, கும்பலங்காரம், யந்திரஸ்தாபனம், எண்வகை முருந்து சாத்துதல் உள்பட பல்வேறு பூஜைகள் செய்து தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கால பூஜையில் மங்கள இசையுடன் விநாயகர் பூஜை, பிம்பம் சுத்தி, நாடி சந்தானம், ஸ்வர்சாகுதி, திரவியாகுதி, மகாபூர்ணாகுதி, தீபாராதனை, யாத்ராதானம், கடம்பரப்பாடுகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ செந்தில் ஆண்டவர் மற்றும் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி, ஸ்ரீ மகாலட்சுமி தாயார், ஸ்ரீ அனுமன், ஸ்ரீ அருள் வாக்கு கருப்பணசாமி, ஸ்ரீ மகா முனீஸ்வரர், ஸ்ரீ போகர் சித்தர், ஸ்ரீ அகத்தியர் சித்தர், ஏழு லோகே மனோப்பணி தாயார் பரிவார சுவாமிகளுக்கு புண்ணிய தீர்ங்களை ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
பின்னர் மூலவர் கும்பாபிஷேகம், மகா அபிஷேகம், தீபாரதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரதாசம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் அருள்வாக்கு கூறும் முத்துக்குமார் பூசாரி மற்றும் கோவில் நிர்வாகத் தலைவர் செந்தில்குமார், ஸ்ரீ போகர் அன்னதான சேவை அறக்கட்டளை, ஸ்ரீ செந்தில் ஆண்டவர் ஆலய நிர்வாகக் குழுவினர் உள்பட சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். மேலும் இந்த கோவிலில் செவ்வாய், வியாழன், வெள்ளி, ஞாயிறு ஆகிய தினங்களிலும் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி மற்றும் அமாவாசனை நாட்களில் தொட்டதெல்லாம் துவங்க செய்யும் கருப்புசாமி அருவாக்கு நடைபெற்று வருகிறது. இதேபோல் ஸ்ரீ போகர் அன்னதான சேவை அறக்கட்டளை சார்பாக சுற்றுப்புற கிராம வளர்ச்சிக்காக குழந்தைகளின் கல்வி முன்னேற்றத்திற்கும் தினந்தோறும் பக்த கோடிகளுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டு வருகிறது. ஆகவே அனைத்து மக்களும் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டுமாய் நிர்வாகம் சார்பாக அழைக்கப்படுகிறது.
வேதம் புருஷதத் விஸ்வஜீவதி பதிவிசத்யாத்மே சர்வம் சாசனமக்ஷிதம் நாராயண மகாஜ்ஞேயம்.